Rajah views எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து நிற்கிற இடம் காங்கேசன்துறை கடற்கரை. இருந்தா போல முடிவெடுத்து குளிப்பை வந்துட்டு வந்த நாங்கள். உண்மையை நல்லா சூப்பராக இருக்குது. இலங்கையின் வெதரை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. எத்தனை மணிக்கு வந்தாலும் குளிக்கலாம். அப்படி ஒரு காலநிலை பாருங்க. எவ்வளோ மக்கள் நின்று குளிக்கணுமெண்டு நாங்களும் குளிக்க போகிறோம். வாங்கோ, எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த காங்கேசன்துறை கடற்கரையை சுற்றி பாருங்கோ. எப்படி இருக்குப்பா காங்கேசன்துறை கடற்கரையை சொல்லுங்கப்பா.
ஆ, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, என்ன சூப்பராக இருக்குது. எங்கள் நாடு வெதர் எப்போ குளிக்கலாமே, இரவு பகல் காலமாக மத்தியானம் எப்போ வந்தாலும் ஒரு குளிக்கக்கூடிய கடல். வாங்கோ சேர்ந்து குளிப்பான். போகலாம். சொல்லுங்க, எப்படி இருக்கு தண்ணி? நல்லா இருக்கு.
இவையே சும்மா எடுக்கிறேன். இங்க வாணி நீந்துறாய். வாணி நிலாக்கு சொல்லிக்கிடு.
Amma, take video of us. Hi, Amma. Amma, you swim. But I'm
மாமாவுடைய வாரம்.
Yucky, yucky. What? I knew you weren't gonna do it. That's why.
ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா என்னத்தை கண்டது பாருங்கோ.
என்னத்தை கண்டது? நாலு நாலு பேர்
நாங்கள் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறோம், இங்கே சுவிசில இருந்து வந்திருக்கிறார். பிள்ளைகள் வந்து எங்க அமெரிக்காவில இருந்து, வேற லண்டன்ல இருந்து, சுவிசில இருந்து எல்லாரும் வந்திருக்கிறோம். என்ஜாய் பண்ணினோம். மக்களை வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. யூரோப்பில் ஒரு பத்து வீடு, இங்கே ஒரு பத்து வீடை வேண்டி வந்துட்டு வேலை வேலையில என்று ஓடாமல் என்ன வந்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. மண்ணுக்கு மண்ணில் இருக்கக்கூடாது.
வாழ்வுக்கு பணம் தேவைன்னா, ஆனா பணம் தான் வாழ்க்கையை கேட்கக்கூடாது.
நான் பெறுவேன், பெருசா வருஷம் பெறுவேன், துருக்கி போவேன். எங்கள் அம்மா இருக்கிறா, அம்மா பார்க்குறாக்கா வருஷம் வருஷம் பெறுவேன். காசு இல்லையோ இருக்கோ அம்மா பார்க்குறாக்கா வருவேன்.
இவர் வேற என்னதை கண்டது?
எண்பத்தொரு வயது சும்மா இருக்கிறா, அப்போ வர்றது
நாளைக்கு நம்மளுக்கு தான்
அதானே. நாங்கள் செய்கிறத பார்த்து தான் எங்களோட பிள்ளை குட்டிகளும் நாளைக்கு எங்களை என்ன செய்கிறேன்னு யோசிக்குங்க.
அதான் அதான் ஒரு பழமொழி சொல்கிறாங்களே, ஒரு ஆள் தகப்பனுக்கு ஒரு நாள் சட்டியில் சாப்பாடு கொடுக்குறாரு.
என்ன
ஒரு நாள் பார்த்தா சாப்பாடு கொடுக்க சட்டியை காண இல்லையா? என்ன தடவி போட்டு கேட்டுருக்காரு, எங்கே சட்டியை காணும் என்ன பிடிங்க வந்து நான் தான் எடுத்து வச்சேன். என்ன நான் உங்களுக்கு தரணும்.
ஆ பார்த்தீங்களே, நாங்கள் செய்கிறத தான் பிள்ளைகள் லேர்ன் பண்ணுங்களேன்.
நீங்கள் செய்கிற மாதிரி தான் நான் பூரா உங்களுக்கும் செய்வேன்.
செய்வேன்.
அதோட அவர் அந்த சட்டியை கொடுக்குறாரு விட்டாரு.
ஆ இல்லை இல்லை, அவன் குளிப்பினவன்
நாலு பேர் நீ கஞ்சி நாலு செய்தாங்க, இதுக்கு மட்டும் தனியாக சந்தோஷமா இருக்கு.
என்ன அதுக்கு பிறகு தெரிஞ்சானே ஆமியார் பெரிய விசாரிப்பாங்க, விசாரிப்பாங்க, இப்படி இப்படி நாங்கள் பயிற்சி இந்தியாண்டு வந்து அது
செய்யுங்க செய்யுங்க. நிலா நிலா என்ன செய்றீங்க? நிலா
அதான் இப்போ வந்து டீச்சர் ஆக்கிக்கிறார், மடிப்பிக்கிறார், மடிச்சு டீச்சர் கொஞ்சம் ஆக்குறார்.
டை
குட்டிகளை பிச்சு கொஞ்சம் எழுப்புற செய்கிறாங்க. இந்த மெல்ட் கொஞ்சம். இங்கே வேறுங்க, துஷ்யந்தி ஒழிக்கிறா. துஷ்யந்தி துஷ்யந்தி இதயகுமார் எத்திப்படாதீங்க டெலிவா. எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
சூப்பரா தான் இருக்கு. இஞ்சால வீரா
பின்னால இழுத்து கொண்டு போகுது.
வெயில என்ன ஆடாதீங்க முன்னுக்கு, ஆடாதீங்க முன்னுக்கு போட்டு வர்றதுக்கு.
நல்லா காய்க்குது.
தகப்பன் மூணு ஏதோ பிளான் பண்ணினோம். என்ன பிளான்?
ஒரு பிளான்
ஆ என்ன பிளான் பண்ணுறியாள்?
எல்லாமே வீடு செய்வோமா.
ஆ சுத்துங்க சுத்துங்க, நல்லா இருக்கு. இருக்கா தாண்டலும் போவாமே ரெண்டு பேரும் சேர்ந்து. One two three. இங்கே வேறுங்க குளிச்சுட்டு மனுஷன் தகப்பனார் தலை இழுக்கிறார், பவுடர் பூசுறார். இங்கே பவுடர் டப்பாவிலேருந்து எல்லாம் கொண்டு வந்துருக்கிறார். எப்படி இருக்குன்ட்டு வேறுங்க. இருபத்தஞ்சு ரூபா காலம் கலிகாலம் உண்டு. எழுபத்தெட்டு வயசில் பவுடர் சீப்பு கண்ணாடி எல்லாம் கொண்டு வந்து கடற்கரையில் வச்சு பூசிக்கொண்டு இருக்கிறார் வேறுங்க.
அவர் அப்படி இருக்கிறா பட்டு சந்தோஷம்.
அப்போ நீங்கள் உங்களோட பிள்ளைகள் எல்லாத்தையும் வெளிநாட்டுக்கு விட்டுட்டு இருக்கிறீங்க. அதால் உங்களுக்கு என்ன சந்தோஷமா இல்லை ஃபீல் பண்ணுறீங்களா எல்லாம் பிள்ளைகள் விட்டுட்டு போகிறது?
விட்டுட்டு போனால் சந்தோஷம்தான்.
ஏ தனியாக இருக்கு, தனியாக இருந்து என்ஜாய் பண்ணுறீங்க. ஆ
தனியாக இருக்கலாம் சந்தோஷம்.
உண்மையாவையா? அவ்வளோ கொடுமைக்கார பிள்ளைகளோ?
பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக தங்கடா தங்கடா போ.
பாட்டுக்கு போய் நல்லா இருந்தால் சந்தோஷம் தானே.
நல்லா இருந்தால் சந்தோஷம் தானே.
கோலன் உங்களுக்கு என்ன தண்ணியில் குளிக்கிறதால என்ன பிரச்சனை? ஆ நெக்ஸ்ட் டைம் வந்து உடுப்பு கொண்டு வந்து குளிக்கணும் என்ன ராசத்தானே அப்படி.
நேராக.
ஓகே.